வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பேக்கை அப்ளை பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு முடி கூட கொட்டாதுங்க. தலையில் சீப்பு வச்சாவே வேறு வேறாக கொட்டுது அப்படின்னு நினைக்கிற ஃபீல் பண்ணுற எல்லாருக்குமே இந்த பேக் வந்து ரொம்பவே வரப்பிரசாதமாக இருக்க போதுங்க. இதை வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேங்க. இது கூடவே வந்து ரெண்டு பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே இது கூடயே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுமே நம்ம ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இது கூட வந்து கருவேப்பிலை ஒரு கத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கரு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஊற வைங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் போர் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, உப்பு தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. நீங்கள் நான் குடிக்கிற ஆரோ வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி ஊற வைங்க. அப்போ தான் வந்து நம்ம முடி வந்து கொட்டாது. ஏன்னா நம்ம உப்பு தண்ணியை ஊற்றி ஊற வச்சோம்னா அந்த உப்பு தண்ணியே நம்ம ஸ்கின் நம்ம ஸ்கேல்ப்பை வந்து நல்லா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிடும். அதனாலேயே நிறைய முடி கொட்டும். அதனால் நீங்கள் ஆரோ தண்ணி வந்து நீங்கள் ஊற்றி ஊற வச்சுருங்க. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா அந்த வெந்தயம்லாம் நல்லா பெருசு பெருசாக ஊறி வந்துருக்கும் இல்லையா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. நீங்கள் ஒன்று ரெண்டாக அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்களோட முடி ஃபுல்லாமே அந்த ஒரு மாதிரி ஒரு சக்க சக்கையாக இருக்கும். அதை வந்து போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுங்க, கடுப்பாகும். அதனால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து தொட்டு பார்க்கும் போதே மாவு மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முடியல ஒட்டாமல் நல்லா வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா ஒரு ஃபில்ட்ரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணுறது மூலமாக தான் நம்மளுக்கு முடியல வந்து எதுவுமே ஒட்டாமல் வரும். ஈஸியாக அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமும் தலையில் வந்து திப்பி திப்பியாக ஒட்டிட்டு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா வடிகட்டிக்கோங்க. ஸோ இதில் போட்டக்கூடிய மூணு பொருளுமே நம்ம ஹே ஸ்கேல்ப்பை நல்லா வந்து மாய்ஸ்சர் பண்ணி கொடுக்கும். அது மூலமாக நம்ம பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நம்ம முடியை வந்து வளர்கிறதுக்கு ரொம்ப தூண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால நம்மளுக்கு முடி கொட்டுற பிரச்சனையுமே சீக்கிரமாக ஸ்டாப் ஆயிரும். வெந்தயம் வந்து நம்ம நம்மளோட முடியை வந்து நல்லா சைனிங் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நெல்லிக்காவுமே நம்ம ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம முடி வளர்ச்சி ரொம்ப தூண்டி கொடுக்கக்கூடிய ஒன்று தாங்க. இது வந்து இன்டேக்காக சாப்பிட்றது மூலமாகவும் நம்மளுக்கு முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. இல்லை இந்த மாதிரி ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணும்போது நல்லாவே முடி வந்து நல்லா க்ரோ ஆகும். இந்த பேக்கை நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் மட்டும் எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அந்த அன்னைக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்லா மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணாதீங்க. நல்லா மைல்டான ஷாம்புவாக போட்டு யூஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கும் நீங்கள் சீவ சீவக்காய், அரப்பு இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ண பாருங்கள். அப்படி இல்லைன்னா மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. உங்கள் முடி கொட்டுறதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் நல்லா பேபி ஹேர்ஸ்லாம் வளரதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.